நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ள வாங்க.
எவ்வளவு பெரிய கடினமான காலமாக இருந்தாலும் சரிதாங்க, இந்த காலம் உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய சவாலை கொடுத்திருந்தாலும் சரிதான், எந்த இடத்துலையும் தன்னுடைய தன்மானத்தை இழக்கக்கூடாதுன்னு சொல்லி விடாமுயற்சியோடு போராடி வாழ்க்கையில் இன்னைய வரைக்கும் ஜெயிச்சிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, எப்போதுமே நம்மகிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் நமக்கு பழக்கமே தவிர யார்ட்டையும் நம்ம போய் எந்த இடத்துலையும் நிற்கணும் அப்படின்றத எந்த நாள்லையும் நீங்கள் கொள்கையாக கொண்டு இருக்க மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான பத்தாவது இடத்துக்கு வரார். ஒன்பதாவது இடம் சிம்மராசிக்கு குருவோட பலன் பூரணமாக நிறைஞ்சிருந்த இடம்னு சொன்னாலும் பத்தாவது இடத்துக்கு சிம்மராசியில குரு வர்றது கொஞ்சம் சாதகம் இல்லாத விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பத்துல குரு வரும்பொழுது கண்டிப்பா வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவே நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அதே மாதிரி பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவே நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அது மட்டும் இல்ல, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்பவே நீங்க ஜாகிரதையா இருக்கணும். ஸோ உங்களுடைய தேவையை அறிந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவையை அறிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் அடுத்தடுத்த தளத்துக்கு உங்களை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல இருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான பத்தாவது இடத்துக்கு வரார். பத்துல குரு வர்றது சிம்மராசிக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதகமான இடம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா பத்தாவது இடத்துல குரு வந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யற வேலையில தேவையில்லாத அழுத்தம், தேவையில்லாத மாற்றம், தேவையில்லாத அவப்பெயர், தேவையில்லாத பழி, இது எல்லாம் வந்து தான் சேரும். உண்மையாக உழைச்சாலும் சரி, நேர்மையாக இருந்தாலும் சரிதான், அர்ப்பணிப்போடு நீங்கள் வேலை செஞ்சாலும் சரிதான், அந்த இடத்துல தேவையற்ற பல அழுத்தங்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஏன்னா பத்துல ஒரு ஜாதகனுக்கு குரு வரும்பொழுது அவன் பட்டத்தை இழப்பான், அல்லது பதவியை இழப்பான், அல்லது நல்ல பேரை இழப்பான், அல்லது நல்ல புகழை இழப்பான் அப்படின்றது தான் ஜோதிடத்தினுடைய ஒரு பக்கத்தினுடைய விதி. அது மட்டும் இல்லாமல் பத்துல குரு வரும்பொழுது பணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் தேவையில்லாத தட்டுப்பாடுகளும் அழுத்தங்களும் ஏற்படுவது வழக்கமான ஒரு விஷயம்தான். அப்போ அந்த பத்துல குரு வர்றதுக்கு முன்னாடியிலிருந்தே நீங்கள் கொஞ்சம் பக்குவத்தோடு வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் நிதானத்தோடு செயல்பட்டால் கண்டிப்பா இந்த பத்தாம் இடத்து குரு பெயர்ச்சியிலிருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் யார் உங்களை அழுத்தம் கொடுத்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் கனிவான போக்கோடு நீங்க கடைபிடிக்கிறதும் ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன விஷயம் கூட இந்த நேரத்தில் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும். நம்ம உண்மையாக தான் இருக்கோம், நம்ம நேர்மையாக தான் இருக்கோம், நம்ம உண்மையாக தானே எல்லாத்துலேயுமே போய் ஒரு அர்ப்பணிப்போடு செயல்படுறோம், ஆனால் நமக்கு அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த ஆதங்கத்தை நீங்கள் வெளிப்படுத்தினா கூட, அதாவது உங்ககிட்ட ஒரு நியாயம் இருந்து அந்த நியாயத்தையே நீங்கள் பேசினா கூட உங்களை எல்லாரும் எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த காலம் இருக்கும். பல பேர் எனக்கு வேலையே வேணாம் போயிடலாமா அப்படின்னு தோணும், அல்லது இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு முயற்சி பண்ணலாமான்னு தோணும், அல்லது இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறலாமான்னு தோணும். ஆனால் அப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஏற்படத்தான் போகிறது. அந்த மாற்றம் உங்களுக்கு விரும்பிய மாற்றமாகவும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாற்றமாகவும் இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய ஒரு பிரார்த்தனையாக உங்கள் முன்னாடியும் நான் வைக்கிறேன். பத்தாவது இடத்துல குரு வர்றது ஒரு பக்கத்துல சாதகம் இல்லாத விஷயம் அப்படின்னு சொன்னா கூட குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய இடங்களாகத்தான் இருக்கிறது.
அதுல ஒரு குறிப்பா முதல் இடத்தை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே ராசிக்கு ரெண்டாவது இடத்துல கடந்த ஒரு ஆறு மாத காலமா உட்கார்ந்து இருக்கக்கூடிய கேதுவால் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அழுத்தங்கள் அத்தனையுமே இந்த குருவோட பார்வை உங்களுக்கு சரி பண்ணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையிலையும் பலவிதமான கருத்து முரண்கள் இருந்தது. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு, கணவன் ஒன்று சொன்னா மனைவியால் ஏற்றுக்க முடியல, மனைவி ஒன்று சொன்னா கணவனால் ஏற்றுக்க முடியல, அல்லது காதலர்களாக நீங்க இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பிரச்சனை தான் வந்துகிட்டே இருந்ததே தவிர இந்த கேதுவால பெரிய ஒரு சுகப்பலன் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட கடந்த ஒரு அஞ்சு மாதத்துல கொஞ்சம் மந்தமாக தான் இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப ஆர்வத்தோடு படிச்சவங்க கூட இப்போ கடந்த காலகட்டங்களில் சரியான முயற்சி எடுத்து எங்களால் படிக்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்ட நாட்கள் உண்டு. அதற்கடுத்தது பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கூட ஒரு தட்டுப்பாடு நிலவக்கூடிய சூழல்களையும் அந்த கேது கொடுத்துட்டு இருந்தது. ஸோ அந்த பிரச்சனைகள் கடவுள் புண்ணியத்தில் மாறும். இப்போ குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் அமைதியும் ஏற்படக்கூடிய சூழலை கொடுக்கும். அதையும் தாண்டி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு அங்கீகாரமும் அந்தஸ்தும் கௌரவமும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். குறிப்பா நாலாவது இடத்தை குரு பார்க்கறதுனால வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு வீட்டில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்துல யாராவது ஒரு சுபகாரியம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கல்யாணமோ காது குத்தியோ அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பத்து ரூபா நீங்க செலவு பண்ண போறீங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சு அதுக்கு கடால் போட்டு அந்த வீட்டை முடிக்கவே முடியலன்னு வருத்தப்பட்டவங்க, அல்லது ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சு அந்த இடத்தோட டாக்குமெண்ட்டை ப்ராசஸ் பண்ணவே முடியலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க, அல்லது வேற ஏதாவது சில முயற்சிகளை பண்ணி அது ஒரு பெரிய தடையாவே இருந்துட்டு இருக்குது தொழில் முறை சார்ந்த விஷயங்கள்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல தொழில் சாணத்தை பார்க்கக்கூடிய குருவால ஒரு சுபிக்ஷம் கிடைக்கும். அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு முடியாம இருந்துச்சுன்னா அந்த தாய் சாணத்தை குரு பார்க்கறதுனால அவங்களுக்கும் உடல் நலத்துல இருந்த பிரச்சனை சரியாகும். ஆறாவது இடத்தை குரு பார்க்கறதுனால உடல் நலத்துல இருந்து வந்த சிக்கல்கள் உங்களுக்கு முதல்ல சரியாகும். மன ரீதியா இருந்த கோளாறுகள் அத்தனையும் விலகக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அல்லது கடன் சுமையென்னால தாங்க முடியாம இருந்துச்சுங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்த ஒரு லோன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. அல்லது வேற இடத்துல இந்த கடனை அடைக்கிறதுக்காக நீங்கள் ஒரு புது கடனை வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்குரிய சூழல்களை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழுல இருக்கக்கூடிய சனியும் எட்டுல இருக்கக்கூடிய ராகுவும் கொஞ்சம் சிம்மராசிக்காரர்களை எல்லா இடத்திலும் எச்சரிக்கையா நீங்க இருக்கணும் அப்படின்றதான் ஒவ்வொரு நிமிடமும் அறிவுறுத்துவார். குறிப்பா பழக்க வழக்கத்துல தயவு செஞ்சு ஜாகிரதையா இருங்க. ஏன்னா புது நண்பர்கள் அறிமுகமாவார்கள், புதிய காதல் மலரும், புதிய தேவையில்லாத உறவுகள் தானா சிம்மராசிக்கு சத்தியமாக தேடி வரும். அப்படி வரக்கூடிய உறவுகள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய வலிகளையும் மன உளைச்சல்களையும் பெரிய துரோகத்தையும் செஞ்சுட்டு தான் விலகி போவாங்க. பார்க்கக்கூடிய நீங்கள் ஆணா இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட விஷயத்துல கவனம், பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்கள்கிட்ட கவனம், அல்லது வேறு ஏதாவது மாற்றுப்பாலினமாக இருந்தாலும் சரி அன்பு காதல் பாசம் அப்படின்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலோடு எச்சரிக்கையும் கவனத்தோடு நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை கடவுள் புண்ணியத்துல ஒரு தெளிவானதாக இருக்கும். குறிப்பா அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்க ரொம்ப நிதானத்தோட தான் உங்களுடைய அடிகளை எடுத்து வைக்கணும். யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் உங்களுடைய ரகசியங்களை தயவு செஞ்சு பகிர்ந்துக்காதீங்க. அப்படி நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ரகசியத்தாலே அடுத்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு தேவையில்லாத அழுத்தத்தை அவர்களால் ஏற்படுத்துவார்கள். தயவு செஞ்சு ஜாகிரதையா இருங்க. அதற்கடுத்தது பார்த்தோம்னா கல்யாணமாகி திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அடுத்த ஒரு ஒன்றரை வருட காலத்துக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
எவ்வளோ பாசத்தோட பற்றோட புருஷன் பொண்டாட்டி நாங்கள் அந்யோன்யமாக இருக்குன்னு சொன்னால் கூட வீட்டுக்காரர் ஒன்று சொன்னால் பொண்டாட்டிக்காவாது, பொண்டாட்டி ஒன்று சொன்னால் வீட்டுக்காரனுக்காவாது, மிஞ்சியே ரெண்டு பேரும் பாசமாக இருந்தீங்கன்னா மூணாவது நபர் ஏதாவது ஒன்று குடும்பத்தில் ஒரு சிக்கலை உருவாக்கி விட்டுட்டு அதனால் ஒரு தேவையில்லாத மன உளைச்சலையும் அழுத்தத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தையும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா ஏழுல சனி இருக்குது, எட்டுல ராகு இருக்குது. கோச்சார் அடிப்படையில் நாகதோஷமும் களத்திர தோஷமும் இருக்கிறதுனால கணவன் மனைவி வாழ்க்கையில கூட ஒரு நாளாவது தேவையில்லாத சண்டை வரும். நல்லா பாசமான தம்பதி இருந்தால் தான் சார் நாங்கள், எங்களுக்கு வயசாயிடுச்சு, என்னை என்னை விட்டா அவருக்கு யாரும் இல்லை, அவரை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி புரிதலோடு வாழ்ந்து வருபவர்கள் தான் நீங்கள். உங்கள் மீது குறையல்ல. ஆனால் ஏழுல இருக்கக்கூடிய சனியும் எட்டுல இருக்கக்கூடிய ராகுவும் அதில் தேவையில்லாத நிறைய சவால்களை தருவதற்கு காத்திருக்கும். அதில் தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. காதலர்களாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், நேத்திக்கிறத மாதிரி இன்னைக்கு இருக்காதீங்க, இது நம்ம நேரம் தான் சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட புரிதலோட கடந்து போங்கன்றதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விதத்துலையுமே கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படும், அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைகள் வரும். ஸோ ஒட்டுமொத்தத்தில் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா அடுத்த ஒரு ஆறு மாத காலத்திற்கு சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட கவனத்தோட செயல்படுறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ரெண்டு விஷயத்துல ரொம்ப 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 ஜாகிரதையாக இருக்கணும் குருவால். ஒன்று, செய்கிற வேலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, செய்கிற தொழிலில் ஜாகிரதையாக இருக்கணும். மூணாவது, பணம் சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஒட்டுமொத்த சிம்மராசியும் கவனமாக இருக்க வேண்டியது பழக்க வழக்கம், நட்பு, அன்பு, காதல் அப்படின்ற விஷயங்களில் ஜாகிரதையாக இருக்கணும். அது உறவு முறை உண்மையான அன்பாக இருந்தாலும் சரிதான், அதில் தேவையில்லாத சலனங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து நான் வந்து வரக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து என்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பையனை பண்ண வேண்டிய ஒரே பரிகாரம், ரொம்ப எளிமையான பரிகாரம், தினசரி காலையில் குளிச்சுட்டு உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து நின்று கிழக்கு முகமாக திரும்பி பார்த்து சூரிய பகவானை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் தெளிவடைந்து உங்களுக்கு ஒரு திடம் மனதுக்குள்ளே வரும்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நிச்சயமாக வெற்றியானதாகத்தான் இருக்கும். அப்போ சூரிய தேவனை தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்தை மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கு அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வ படம், உங்களுக்கு எந்த சாமியை நீங்கள் காலையில் கும்பிட்றோம், சாயங்காலம் கும்பிட்றோம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தை மனமுருக நீங்கள் பிரார்த்தனை பண்ணி உங்களுக்கு என்ன தேவையோ கடவுள்கிட்ட சொல்லுங்கள். நான் மேல் சொன்ன எல்லா விதமான கெட்ட பலன்களிலிருந்தும் நிச்சயமாக அந்த கடவுள் உங்களை காப்பாற்றும். இருந்தும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றம், திருப்பம், சந்தோஷத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு பயிற்சியாக அமையணும்னு சொல்லி நானும் மனமுருக கடவுளை பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.